கணவர் இறந்துட்டாங்கம்மான்னு சொன்னாங்க. சாவுற வயசே இல்லையா.
உன் புருஷன் உன் க உன்னை ஏமாற்றிட்டு போயிட்டாம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் சித்தி அழுவுது.
எல்லாம் ஒயின் ஷாப்பு தான், எல்லாம் சாராய கடை தான். ஆனால் அது முன்னும் மூடணும்.
நான் போய் பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில் அந்த டாக்டர்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இதய துடிப்பே இல்லைம்மா அப்படின்னு எங்கள் அண்ணன்ட்ட சொன்னாங்க. எங்கள் அண் நான் பதட்டப்பட்டு என்னான்னு அங்கேயே கீழே விழுந்தேன். உழுவவும் அங்கே டாக்டர்லாம் அந்த அம்மாவுக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்தாண்ட ஒரு இந்த வார்டு மாதிரி இருந்துச்சு, அங்கே இருந்தாங்க. நான் போய் தேடினேன், எங்கள் வீட்டுக்காரரை காணும். சரி எங்கே சார் எங்கள் வீட்டுக்காரங்களை காணுமேன்னேன். அவங்க எதுவுமே சொல்லாமல் கொஞ்ச நேரம் நின்னுமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா வந்து அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போய் அங்கே இது மாதிரிம்மா மனசு திகிரி படுத்திக்கன்னு சொன்னாங்க. பார்த்ததுக்கு அவர் கடந்த பொக்கிஷனே வேறு மாதிரி இருந்துச்சு. எதுவுமே சொல்கிற மாதிரியே எனக்கு தெரியல. பார்த்துட்டு நான் வந்தேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, இது மாதிரி உங்கள் கணவர் இறந்துட்டாங்கம்மான்னு சொன்னாங்க. சாவுற வயசே இல்லையா அவரு.
எத்தனை வயசுங்க?
முப்பத்தி மூணு வயசுயா.
சரி, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
எனக்கு ஒரு குழந்தை, இப்போ நான் கன்சீவாக இருக்கிறேன்.
எத்தனை மாதம் கன்சீவாக இருக்கீங்க?
ரெண்டு.
அரசாங்கத்தில் என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு எங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு பார்க்கணும். இருந்தாலும் இதுக்கு இந்தாண்ட இந்த போதை பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது. நாங்கள் இப்படி தவிக்கிற மாதிரி மெத்த குடும்பம் அந்த மாரி தவிச்சு நிற்கக்கூடாது. அவங்கவுங்க அப்பா அம்மா எல்லாம் இழந்து நிற்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லதாக எது வந்து போ போதை பொருளை ஒழிச்சா எங்களுக்கு அது போதும்.
ஒரு ஆறு தடவை என் ஆறு மணிக்கு என் பொண்ணு என்னை எழுப்பி, அம்மா அப்பாவுக்கு கால் வரல கால் வரலன்னு சொல்லுதும்மா அப்படின்னு சொன்னோன்னே, அது குடிச்சிக்கிறதுனால இது பண்ணுது, நீ விட்டுட்டு போடி, அதுதான் போட்டுன்னு சொன்னேன்.
ம்.
அதை வந்து இல்லைம்மா அப்பா அது நிஜமாலுமே கால் வரல, தொ தொடை வலி தொடை வலிக்குது அப்படின்னு சொன்னோடனே, என்னதான் உனக்கு ஆச்சுன்னு சொல்லி நான் என்னதான் என்னதான்னா வயிறு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, தொ நெ நெஞ்செலாம் எரியுது, நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொன்னுச்சு. என்னதான் உனக்குன்னா கை ம இது மாதிரி கையை பிடிச்சி விடு கை பிடிச்சி விடுன்னு சொன்னேன். அப்புறம் உடனே நான் என்ன உடனே என்னதான் ஆச்சுன்னோடனே கண் இப்படி கண்ணு தெரியல கண்ணு தெரியலன்னு சொன்னுச்சு. அவ்வளோதான், என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொ நாங்கள் கூப்பிட்டுட்டே கிடக்குறோம். வாயில் எச்சி ஒழுகுது, ஒரு பேச்சும் வரல, ஒன்றும் வரல, எதுவும் செய்யலை. உடனே ஆட்டோ வச்சு சஞ்சீவ் பக்கத்தில் இருக்குது, அது கூப்பிட்டு போனாங்க. போய் இசிஜி பண்ணுறோம், கொஞ்சம் வெளியில் இருங்கன்னு சொன்னாங்க. எங்கள் சொந்தக்காரங்க உள்ளார இருந்தாங்க. பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்கிறாங்க, எங்கள் சித்தி வந்து அம்மா உன் புருஷன் உன் க உன்னை ஏமாற்றிட்டு போயிட்டாம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் சித்தி அழுவுது.
ஃபஸ்ட்டு சாராயம் மட்டும் ஒழிக்கணுங்க.
அதுக்கப்புறம்.
எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு போகுது, இதில் என் குடும்பம் ஒன்று தான்.
என் குடும்பம் எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்குது, இது முன்ன ஒழிக்கணும். எனக்கு சின்ன சின்ன பிள்ளைங்க தான் இருக்குது. ஆனால் என் புருஷனுக்கு ஒரு குடிதான், குடிக்க வேணாம்னு சொன்னாலும் எங்கே கேட்குறாங்க? எல்லாம் ஒயின் ஷாப்பு தான், எல்லாம் சாராய கடை தான். ஆனால் அது முன்ன மூடணும். அது மூடுனா தான் எங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்.